Kural பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. என் பிள்ளைகளே, மழை இல்லை என்றால் பூமியின் ஈரமும் மனிதரின் ஈவலும் சுருங்கும். அப்பொழுது பெருமை படிந்த வழிபாடும் நடந்து செல்லாது. வேள்விக்குத் தேவையான அரிசி, நெய், இலையெல்லாம் தட்டுப்படும். இதனால் இங்குள்ள தெய்வங்களுக்கே பங்கு வைக்கும் கரம் காலியாகிவிடும். எண்ணெயில்லா விளக்கைப் போல கோயில் மங்கும். மூட்டமற்ற அடுப்பு போல அன்னம் வெந்தெழாது. மழை துளி கிட்டாத வயல் தாயைத் தேடும் குழந்தை போல் துடிக்கும். பசுந்தழை வறண்டால் பசு பாலை நிறுத்தும். நெய்யின்றி வேள்விப் புகை எங்கிருந்து எழும்? நான் கூறுவது, மேகத்தின் கருணையே உலகின் வழிபாடுகளின் உயிர். மழை வந்தால் அருள் பெருகும். மழை வற்றின் அன்பும் அர்ச்சனையும் வருக்கும். இதுவே நான் கூறும் பதினெட்டாம் குறள்.